வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த காட்டன் சாரீக்கு நம்ம வந்து ஒரு மாடல் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் கலரில் தான் இருக்குது. மிட்டாய் கலர் இல்லாமல் வாடாமல்லி கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலரில். இது முந்தானையும் ப்ளவுஸ் பீஸும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த க்ரீன் கலரில் அந்த டிசைன் எல்லாமே கொடுத்து அந்த டார்க்காக கொடுத்துருக்காங்க. பூவெல்லாம் நிறைய நெருக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. சாரீ உள்ளே வந்து கொஞ்சம் இடம் ப்ளைனாக தான் வருது. இப்போது இதில் அந்த சாரீ வந்து கொஞ்சம் ப்ளைனாக வருது இல்லையா, அதிலேருந்து கொஞ்சம் கிளாத்து கட் பண்ணி நான் வந்து மாடல் வச்சு தைக்க போகிறேன். எப்படி தைக்கலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்ல கிளாத்துலேயும் லைனிங்லேயும் முதுகு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் லைனிங்கில் நமக்கு தேவையான உயர அகலம் எல்லாமே மார்க் பண்ணிடலாம். நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா பத்தே கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். அகலம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு. கீழேயும் அந்த அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுறலாம். இதுக்குள்ளே தான் நம்ம நெக்கை வந்து வரைய போகிறோம். இப்போ இந்த பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் பாருங்க. இதில் மேலேருந்து சென்டர் வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு உள்பக்கமாக ஒடுக்கி வளைவாக வரைஞ்சிடலாம். அதே மாதிரி அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நம்ம உயரம் வரக்கூடிய இடத்துல ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சுக்கு வெளியில் வந்து இது அகலமாக அந்த நீட்டி வரைஞ்சிக்கிடணும். வரைஞ்சிட்டு கீழே வந்து நல்லா ரவுண்டாக வந்து கொண்டுட்டு வந்துடலாம். நான் வரைஞ்சிருக்கிறத பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக வரைஞ்சிக்கிட்டு நம்ம அதுக்கப்புறமா இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நல்ல கிளாத்தையும் கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சு தையல் போட்டு திருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் தையல் போட போகிறேன். இதில் வந்து கொஞ்சம் இந்த கார்னர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக தான் வரும். மேலே வந்து அதனால் கொஞ்சம் ஒடுக்கி எடுத்துருக்கோம். ஏன்னா எல்லாருக்குமே இந்த நெக்கு வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில பேருக்கு அந்த ரொம்ப எலும்பெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒடுக்கி தான் எடுக்கணும். இப்போ இந்த கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இந்த கழுத்தை வந்து நல்லா நீட்டி வெளிப்பக்கமாக கொஞ்சம் அகலமாக எடுத்துடலாம், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சுட்டு ஒரு காலிஞ்சி அளவுக்கு சுற்றியும் அந்த லைனிங்கோட அளவுக்கு தையல் போட்டுட்டேன். தையல் போட்டுட்டு அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் நம்ம வந்து நல்லா கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி அந்த ரெண்டு கார்னர்லேயுமே கட் பண்ணி விடணும், நூலில் கட் ஆகிடக்கூடாது. இப்போ இதை அப்படியே வந்து திருப்பி எடுத்துடலாம். காட்டன் அப்படிங்கிறதுனால திருப்புறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போடலாம். ஏன்னா அந்த வளைவுகள் வருது பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து லைனிங் வந்து மேலே வந்துடக்கூடாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலையும் நல்லா நிறுத்திட்டு இந்த கிளாத்தை வந்து ஒன்று போல் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி தையல் போடலாம். இது வந்து காட்டன் அப்படிங்கிறதுனால நல்லா தான் வரும். இருந்தாலுமே நம்ம வந்து லைனிங் மேலே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் கவனிச்சுட்டு தையல் போட்டோன்னா அந்த பிரச்சனை வந்து வராமல் இருக்கும்.
இப்போ அப்படியே இன்னொரு பக்கம் வரைக்குமே நம்ம வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்போவும் போல் உள் பக்கமாக திருப்பிட்டு லைனிங்கோட அளவுக்கு தையல் போடுவோம்ல, அதே மாதிரி லைனிங்கையும் சுற்றி தையல் போட்டுட்டு லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத் எல்லாமே ஒன்று போல் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். சாரீலேருந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு அளவுக்கு தான் நான் வந்து இந்த கிளாத்து கட் பண்ணி எடுத்திருந்தேன். இப்போ இது வந்து ப்ளைனாக இருக்கிறதுனால அந்த ப்ளவுஸ் பீஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீன் கலரும் அந்த வாடாமல்லி கலரும் கலந்து வந்திருக்கு. கொஞ்சம் டிசைனும் இருக்கிறதுனால இது ப்ளைனாக இருக்கிறதுனால தான் பரவாயில்ல, அதனால் மாடல் வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மாடல் தைச்சோம் அப்படின்னாலும் அந்தளவுக்கு செட் ஆகாது. இப்போ அந்த அஞ்சரை இன்ச்சு அகலத்துக்கு சேரீலேருந்து நீளமாக பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருந்தேன் பாருங்க, அதையெல்லாம் ஒன்றரை இன்ச்சு அகலம் வர மாதிரி கிராஸ் கிராஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பீஸ் பக்கத்தில் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருப்பேன். நம்மளுக்கு வந்து மாடல் வந்து சிம்பிளாக தான் இருக்குது அப்படின்ன மாதிரி தோணுனாலுமே இந்த மாதிரி மாடல்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கிராஸ் பீஸ் அதிகமாகவே நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ இந்த மாதிரி சேரீலேருந்து கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு கால் மீட்டர் அளவுக்கு தனியாக அந்த கிளாத் வந்து வாங்கிட்டு அதில் நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நிறைய துண்டு போட வேண்டியது இருக்காது. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப பிசுறு இல்லாத அளவுக்கு நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா நிறைய துண்டு துண்டாக ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் கட் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். அப்போ தான் நம்ம வந்து தையல் போட்டுட்டு திருப்பி எடுக்கும்போது அந்த இடங்கள்ல திக்கு திக்காக தெரியாமல் கொஞ்சம் ஒரே மாதிரி வரும். இப்போ வந்து அப்படியே நான் வந்து பிசுறு மேலே இருக்கிற மாதிரி நல்ல பக்கம் உள் பக்கமாக இருக்கிற மாதிரி பிடிச்சிட்டு வெளிப்பக்கம் அந்த பிசுறு தெரியக்கூடிய பக்கத்தில் ஒரு காலிஞ்சி வர்ற மாதிரி தையல் போட்டு எடுத்துகிட போகிறேன். நம்ம நார்மலாக ரோப் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தடில் தான் ஒரே அளவுக்கு வர்ற மாதிரியே தையல் போட்டு கொண்டு வந்து முடித்து வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பாயிண்ட் ஊசி வச்சு திருப்பினாலுமே ஈஸியாக திருப்புறதுக்கு வரும். நான் வந்து எப்போவுமே பாயிண்ட் ஊசி வச்சு தான் திருப்பி எடுத்துகிட்டு இருக்கேன். முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த வந்து தையல் போட்டு கொஞ்சம் முடித்து வெளியே எடுக்கணும். அப்போ தான் அந்த இடம் வந்து ஊசி வச்சு உள்ளே விட்டு திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊசியை வந்து தள்ளி தள்ளி விட்டு திருப்பி எடுத்துடலாம். கொஞ்சம் நீளமான கிளாத்தாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆக தான் செய்யும். அதனால் நம்ம வந்து தைக்கக்கூடிய அளவு வந்து ஒரே மாதிரி தைச்சிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. மொத்தமாக திருப்பிட்டேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம நிறைய துண்டு வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதனால் அந்த இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் திக்காக வரும்போது நம்ம வந்து இழுத்து இழுத்து எடுக்கிறதுல கொஞ்சம் ஸ்ட்ரக்காகி ஸ்ட்ரக்காகி வர்ற மாதிரி இருக்கும். இதுவே வந்து சில்க் காட்டன் கிளாத்தாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த இடங்கள்ல தான் வச்சு இதை தைக்க போகிறோம். ஒரு அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு வச்சா சரியாக இருக்கும் அப்படிங்கிறத லேசாக வச்சு செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு இந்த பீஸ் வந்து தேவைப்படுது. இதை அளந்துட்டு நான் இந்த மாதிரி கைக்குள்ளேயே வச்சு மடித்து எடுத்துக்கிட போகிறேன். நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கை நிறையா அதே அளவுக்கு மாற்றி மாற்றி வச்சு மடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா கட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா பீஸையும் ஒரே டைம்லேயே நம்ம கையிலே வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து நான் எல்லா பீஸையும் மடித்து எடுத்துக்கிட போகிறேன்.
இது வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வைக்கிறதுனால கொஞ்சம் நிறைய தேவைப்படும். நம்ம வந்து கீழே உள்ள பகுதியில் மட்டும்தான் வைக்க போகிறோம். இதுவே மொத்த நெக்குக்கும் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நிறைய பீஸ் வந்து நமக்கு கட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் மாடல் வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக தானே இருக்குது அப்படின்னு மட்டும் எப்போவுமே நினைக்காதீங்க. இந்த மாதிரி மாடல் எல்லாமே மொத்த ரவுண்டு நெக்கு இல்லை ஏதாவது ஒரு மேலேருந்து கீழே வரைக்கும் வச்சு இன்னொரு ஷோல்டர் வரைக்கும் கொண்டு வந்து அப்படியே முடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அரை மீட்டர் அளவுக்கு நமக்கு கிளாத் வேணும். அதுவும் நீங்கள் வந்து தனியாக எடுக்கிறதா இருந்தால் சில்க் காட்டன் எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் இந்த இடத்துல ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு அகலத்துக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுருக்கேன். நெக்கோட ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வளைவாக வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இப்போது நம்ம அந்த கட் பண்ண பீஸ் வந்து ரெண்டு இன்ச்சு நீளம் இருக்கிற மாதிரி கட் பண்ணியிருந்தோம். இதை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு உள் பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சு உள்ள தள்ளி இந்த மாதிரி கொஞ்சம் நெருக்கமாகவே வைக்கலாம். ஏன்னா இது நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது வந்து நல்லா சின்ன சின்ன பீஸ் தான், கொஞ்சம் நெருக்கமாக வச்சா தான் நல்லாயிருக்கும். இதோட நம்ம வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கெலாம் பெரிய பெரிய பீஸ் வந்து ரெடி பண்ணி வைப்போம். ஆனால் இது வந்து கஸ்டமர் என்னன்னா ஒரு மாடல் நம்மகிட்ட ஏற்கனவே தைச்சி கொடுத்துருந்த மாடல் அனுப்பி இதே மாதிரி சின்ன சின்னதாக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம இந்த மாடல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து தைச்சிருந்த பீஸெல்லாம் நான் வந்து வச்சுட்டேன். இன்னுமே இந்த இடத்துல ஒரு மூணு நாலு பீஸ் தேவைப்படுது. அதனால் மறுபடியும் நான் வந்து கொஞ்சம் தைச்சிட்டு ரெண்டாவது வந்து இதை கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போது நம்ம எத்தனை பீஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது எண்ணி பார்க்கல, இருந்தாலும் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த இடத்துக்குள்ளேயே நம்ம நிறைய வச்சுருக்கோம். அதனால தான் நான் எப்போவுமே சொல்கிறேன், கிளாத்து வந்து காணாமல் இருந்துட்டுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. எப்போவுமே அதிகமான கிளாத் வந்து நம்ம கையில் இருந்தது அப்படின்னா மாடல் தைக்கும்போது தைரியமாக தைக்கலாம். இப்போ வந்து ஒரு பக்கத்துக்கு ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். நெக்கு வந்து மேல் பகுதியில் நம்ம வந்து முடிச்சிட்டோம். அதனால இது வந்து கொஞ்சம் ஒரு கால் இஞ்சி அளவுக்கு கீழே வச்சு தான் நான் வந்து தையல் போட்டிருக்கேன். மேலே வந்து பிசுறு தெரியக்கூடாது. அதே மாதிரி கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல இப்போது தையல் வந்து போட்டுடலாம். இந்த சின்ன சின்ன பீஸ் வச்சு தைச்சோம் பாருங்க ரோப்பு, அது எல்லாமே வந்து ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து செக் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். ஏன்னா மேலே விட கீழே வரும்போது கொஞ்சம் அகலம் வந்து அதிகமாக வரும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கேப் வச்சு நம்ம இதை தையல் போடணும். மார்க்கிங்லேயே தையல் போட்டுட்டு வரலாம். இந்த தையல் வந்து போட்டுட்டு எடுத்ததுக்கப்புறமா அந்த தையலுக்கு விட்டு வெளியில் நிற்கக்கூடிய கிளாத்தை நம்ம வந்து ஒரே அளவில் கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து என்னதான் அளந்து கட் பண்ணியிருந்தாலும் இந்த பீஸ் வந்து கொஞ்சம் ஒன்று ஒன்று மேலேயும் கீழேயுமா தான் இருக்குது. இதை அந்த தையல் போட்டிருக்க இடத்த விட்டு வெளியில் இருக்கிறத நிரப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா இதுக்கு மேலே உள்ள தைக்கக்கூடிய வேலைகள் பார்க்கும்போது வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஒன்று போல் கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி ஒரு வேளை மேலேயும் கொஞ்சம் பிசுறு ஏதாவது நிற்குது அப்படின்னாலும் அதையும் செக் பண்ணிக்கிடுங்க. ஆனால் இதில் வந்து பிசுறு இல்லை, ஏன்னா கொஞ்சம் கீழே இறக்கி தான் வச்சுருக்கேன்னு சொன்னேன்.
அடுத்தது வந்து இந்த கலருக்கு மேட்ச் ஆகுற மாதிரி காப்பரும் வாடாமல்லி கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு லேஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அரை இன்ச்சுக்கும் கொஞ்சம் சின்ன லேஸு, அதனால் இந்த இடத்துல இந்த பிசுறு வந்து நல்லா கவராகி வந்துடும். மேலே உள்ள லைனில் முதல்ல வச்சு ரெண்டு தையல் வந்து போட்டு எடுத்துட்டேன். அடுத்தது வந்து நம்ம ஷோல்டருக்கு கீழே இருந்து ஆரம்பிப்போம் இல்லையா, அதே மாதிரி அந்த இடத்துலேருந்து இடது பக்கத்தில் இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இந்த லேஸ் வந்து நெக்கை ஒட்டின மாதிரியே தான் வச்சு தைச்சிட்டு வந்துட்டுருக்கேன். அப்படியே இந்த கார்னர் வந்ததுமே நம்ம அதில் மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த இடத்துக்கு கரெக்டாக அப்படியே கொண்டுட்டு வந்து நம்ம வந்து கீழே அந்த சின்ன சின்ன பீஸெல்லாம் வச்சு தைச்சிருந்தோம் பாருங்க, அது கவராகி வர்ற மாதிரியே தையல் போடணும். இந்த சின்ன லேஸாக இருந்தாலுமே இது வந்து சூப்பராக அப்படியே வந்து கவராகி வந்துடும். ஏன்னா அந்த இடத்துல வந்து பிசுறு ரொம்ப வராது, ரோப் ரோப் தான் நம்ம வச்சு த ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால. இப்போ வந்து அடுத்த கார்னர் வரைக்கும் வந்ததும் மடித்து விட்டு மறுபடியும் அப்படியே வந்து மேலே வரைக்கும் கொண்டுட்டு வந்தாச்சு. முன்பகுதியும் சேர்த்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறதுனால முன்பக்கத்துக்கும் சேர்ந்த மாதிரி அப்படியே கொண்டுட்டு வந்து அந்த லேஸை வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நம்ம உள்பக்கமாக மடித்து தையல் போடுவோம் இல்லையா, அப்படி தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு ம மறுபடியும் நம்ம வந்து இடது பக்கத்தில் அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாகவே இன்னும் ஒரு தையல் வந்து போட்டு கொண்டுட்டு வரலாம். இதுக்கப்புறம் இன்னுமே இதில் வந்து ஒரு அரை மணி நேரம் வேலை இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன ரோப்பெல்லாம் வச்சு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த இடத்துல வந்து சென்டரில் நமக்கு வந்து பீடு ஒர்க் வச்சு தை கையால் தைக்கக்கூடிய வேலை இருக்குது. அதனால் இந்த வேலையுமே நம்ம வந்து முடிக்கணும். பார்த்தீங்கன்னா மாடல் வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருந்த மாதிரி நமக்கு தோணும், இருந்தாலுமே டைம் வந்து எடுக்கும். இப்போ ஊசியில் நூல் போட்டுட்டு உள் பக்கத்தில் இருந்து ஆரம்பித்து கரெக்டாக அந்த சென்டர் வர்ற மாதிரி நம்ம வந்து பார்த்துட்டு அந்த ரோப்பை வந்து நல்லா சுருக்கி பிடிச்சி ஒரு தையல் போட்டு சென்டரில் ஒரு பீடு ஒர்க்கும் வச்சு தச்சு முடிச்சிருக்கேன். அந்த பீடு ஒர்க் வந்து ஒரே லெவலில் வர்ற மாதிரியே பார்க்கணும். தச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி இந்த மாடல் வந்து பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.